வணக்கம் எல்லோருக்கும். தனுர் மாதம் பதினைந்தாம் நாள் வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம் பார்த்தீங்கன்னா, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதற்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றானே மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். Hey, the beautiful parrot-like girlie, still sleeping? Oh, come on, don't call loud, I'm coming. You great friends? Ah ah, we are much aware your poesy, articulate and speech prowess so rare. Hmm, you girls are only more learned. Oh, correct. It's me, my lady. Then waking you to join the crowd, what else now for the day? Have all come? Asks Insider. Yes, everyone is assembled to sing the Mayan's name, the killer of Kamsa's elephant and strong enemies. Let's celebrate the one who protects us and breaks our ties. மிகவும் முக்கியமான ஒரு பாசுரம். திருப்பாவையின் நடுநாயகமாக விளங்கும் இந்த பாசுரம், பதினைந்தாவது பாசுரம். ரொம்ப முக்கியமாக பூர்வாச்சாரியங்களால் சொல்லப்படுவது எல்லே இளங்கிளியே. நேத்திக்கு பார்த்தோம்ல, நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கே கண்ணானே பாடேலோர். ஸோ பங்கேற்கண்ணனை வந்து அவ்வளோ அழகாக பாடிட்டு இருந்தாளாம். அவ சட்டுன்னு பாடுவாளாம். அப்படி ஒரு கவித்துவம், அப்படி ஒரு நாலேஜ், அப்படி ஒரு விஸ்டம், அவ்வளோ ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணு சூப்பராக பாடுவாளாம். சரியா? ஸோ அதை வந்து பார்த்துட்டாங்க. இல்லையே இளங்கிளியே, அதனால் வந்து இவ்வளோ அழகாக பாடுறதுனால கிளி என்றே கூறப்படுகிறாள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, நீ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்க? சில்லென்று அழையின் மீன் நங்கை மீர் போதற்கின்றேன். சும்மா சில்லு சில்லுன்னு கூப்பிடாதீங்க, நான் வரேனே.
நான் எழுந்தாச்சு எழுந்தாச்சு நான் வரேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டை உன் வாரி வாயறிதும். ஆஹா, எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நீ எப்படியெல்லாம் பேசுவ, பேசுறதுக்குனே பிறந்தவ நீ, அவ்வளோ ஒரு நாலேஜ் இருக்கிற பொண்ணே, அவ்வளோ ஒரு அழகாக கவித்துவமாக பேசுகிறவளே, உன் பேச்சு வந்து வாயாடி பொண்ணு, நீ எப்படி பேசுவன்னு எங்களுக்கு தெரியாதா? வல்லை உன் கட்டுரைகள் பண்டை உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் நாயிடுக. அடிப்போடி பெண்களா, நீங்கள் தான் என்னை விட சூப்பராக பேசுகிறீங்க, நீங்கள் தான் வந்து வாயாடி பெண்கள், நீங்கள் தான் இன்னும் நிறைய தெரிஞ்சவங்க அப்படின்னு உள்ளே இருக்கிறவ சொல்கிறான். ஒல்லி நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. அடியை உன்னை இப்போ எழுப்பி பாட கூட்டுட்ருக்கோம், அதுக்கு தானே வந்திருக்கோம், அதை தவிர நீ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுற? அது உனக்கு என்ன வேறுடைய, வேற என்ன வேணும்? ஒல்லி நீ போதாய் உனக்கு என்ன வேறுடைய. எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்குள். எல்லாரும் வந்துட்டாங்களா, எல்லாரும் வந்துட்டாங்களாண்ணா அப்படின்னு உள்ள இருக்கிறவ திரும்ப கேட்குறா. வந்துட்டாங்க வேணாம், நீயே வந்து எண்ணிக்கிறியா? ஆண்டாளும் மற்ற நாச்சிமாரும் ஆண்டாள் நடுநாயகமாக என்ன சொன்ன, எல்லாரும் வந்தாச்சு வேணா நீயே வேணா எண்ணிக்கோ, ஏன் வந்து எண்ணு அப்படி நீங்கள் சொல்லும்பொழுது திரும்பவும் அந்த பாகவத பெண்ணோட ஸ்பரிசம், அந்த பாகவத பெண்ணே வந்து கவுண்ட் பண்ணுறது. ஸோ பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவ அவ, ரொம்ப அழகாக எழுதுறவ, ரொம்ப நாலேஜ் இருக்கிறவ. அந்த பொண்ணோட அப்படி ஒரு நீயே வந்து கவுண்ட் பண்ணி சொல்லு, நீ கவுண்ட் பண்ணும்போது என்ன அவனே கவுண்ட் பண்ணுற மாதிரி. போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க. இங்கே அந்த குவலையாழ்பீட யானையை கொன்றவனாகிய கிருஷ்ணன். கம்சன் என்ன பண்ணுறான், என்னென்னமோ விதமாக கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கான் சின்ன குழந்தையான கண்ணனை. அப்போ யானையை விட்டு யானை வந்து மாலை போடுற மாதிரி வந்து அதை அப்படியே மதம் பிடிச்ச யானையாக இது பண்ணி கொன்னுடணும் குட்டி குழந்தைய, அதான் சின்னவனை கிருஷ்ணனை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அந்த யானையை அப்படி ப ஏவப்பட்ட யானையை கொன்றவன் யார்? கண்ணன். ஒரு இடத்துல வந்து எம்பெருமான் தான் கஜேந்திர மோட்சம் யானையை வந்து காத்தார். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோமோ அதற்கேற்ற பலன்களை அருள்பவன் எம்பெருமான். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். மாயன் அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியாதவன், நம்மளால அவனோட லீலா வினோதங்கள் அற்புதங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அறிவுக்கும் உணர்வுக்கும் ஒரு இன்ட்யூஷன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது மாயன்.
வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். ஸோ இப்படிப்பட்ட எம்பெருமானை பற்றி சொல்லும் மிக அற்புதமான இந்த பாசுரம். முக்கியமான ஒன்று என்னன்னா, உள்ளே இருக்கிற பொண்ணு வெளில இருக்கிற பொண்ணு பேசிட்டே இருக்கும்போது நீ வாயாடி நான் வாயாடி, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு அவ கேட்டுட்டே இருக்காள்ல. அப்போ வந்து ஆமாம் வாயாடி நான் தான் அப்படின்றாங்க ஒரு ஸ்டேஜில் ஆண்டாள். இது எப்படி காணப்பட்டிருக்குன்னா, பரதாழ்வான் இருக்கார்ல ராமாயணத்தில், அவர் வந்து யோசிச்சு பார்க்குறாராம், இப்படிப்பட்ட ராமன் என்பவன் காட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் இப்படி ஒரு அவரை ஏமாற்றி அனுப்பிச்சிருக்காங்க தன்னுடைய அன்னை. இது வந்து ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு பழி இருக்கும். ராமன் என்பவர் யார்? ஒரு செடி கொடியிலேருந்து மரம்லேருந்து புழு பூச்சியிலேருந்து எல்லாமே அவரை வந்து அவருடைய அன்புக்கு பாத்திரமானது, எல்லாமே அவரோட ஆறால அடக்கம். அப்படிப்பட்ட ஒரு எம்பெருமான், ஆ பங்கைய கண்ணன், மலர் பாதங்கள் உடையவன், அழகன், நம் எல்லோருக்கும் நல்லதை மட்டுமே செய்பவன், எல்லாத்தையும் துறந்தவன். அப்படிப்பட்ட ராமனை காட்டுக்கு அனுப்பியவளோட பிள்ளையா இருக்கார். அது எவ்வளோ கஷ்டம் ஒரு பாகவத உத்தமர் ஆகிய பரதனுக்கு, சொலற்கொன்னா கஷ்டம் அவருக்கு. அப்போ வந்து யோசிக்கிறாராம் ஒரு ஸ்டேஜில், ராமன் காட்டுக்கு போனதுக்கு யார் காரணம்? சத்ருகனும் அவரும் பேசுறதும் அந்த அந்த இடத்துல முனி சிரேஷ்டர்கள் எல்லாருக்கும் நடுவுலையுமே பரதன் பேசுறாராம். கூனி காரணமா? இல்லை, கூனி வந்து என்னதான் சொன்னாலும் அதனால கீழ் அவ சொல்றதுக்கெல்லாம் செவி சாய்த்த கைகேயி காரணமா? அதுவும் இல்லை. கைகேயி எப்போ வேணா வரம் கொடுத்துருக்கலாம், அது அதை சரியா ஹேண்டில் பண்ண தெரியாத தசரதன் தயரதன் காரணமா? அதுவுமே இல்லை. அப்போ இன்னும் தடுக்காத மக்கள் காரணமா? இல்லை எல்லார் சொல்லியும் கேட்காம டக்குன்னு கிளம்பிட்டாரே அண்ணனாகிய ராம் ராமன் அவரே கூட காரணமா? இல்லை அப்படின்னு சொல்லிண்டே வரானா. நான் பிறந்தது கா நான் பிறந்தது தான் காரணம், நான் தான் காரணம் அப்படின்னு அவ்வளோ தன்னோட ஒரு தவறுமே செய்யாத அண்ணா மீது மிகவும் பாசமுள்ள அந்த பரதன் அந்த பரதன் சொல்றான்னா, இல்லை நான் தான் காரணம். அவன் வந்து பிழைகளை பிறர் மீது பார்க்காமல் தானே என்று எடுத்துக்கொள்கிறான்ல, அது வந்து ஒரு லீடருக்கு அடையாளமாகவும் சொல்லுவாங்க. இப்போ கலாம் சார் வந்து அதாவது சதீஷ் தவான் பற்றி சொல்கிறச்சு சொல்வார், இந்த மாதிரி ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக போன போது அந்த சக்ஸஸ் மீட்டிங்கை ஹேண்டில் பண்ண தன்னை அனுப்பிச்சார். அதுவே ப்ராஜெக்ட் அதுக்கு முன்னாடி ஃபெயிலியராக போன போது நீ இரு நான் ஹேண்டில் பண்ணுறேன்னு போனார். ஸோ பாகவதோத்தமர்கள் உத்தமமான பீப்புள், நிறைய தெரிஞ்சவங்க, பல விஷயங்களை ஏற்று செய்பவர்கள். ஒரு லீடருங்கிறவன் வந்து பிழையை வந்து மற்றவங்க மேலே போட மாட்டான். ஒரு லீடர் என்பவன் பிழையை முதல்ல வந்து தான் எடுத்துப்பான், அதை சரி செய்து நல்லதை ரொம்ப ஈஸியாக மற்றவங்க கிட்ட கொடுப்பாங்க. Credits to others and fault வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை, அந்த லீடர்ஷிப் என்ன, அந்த பாகவதோத்தமர்கள் என்ன, அந்த அந்த இறை நம்பிக்கையுடையவர்கள் என்ன, அந்த உத்தமமானவர்களுடைய அந்த அந்த பிழைகள் பாராமை, அப்படி பிழைன்னு ஏதாவது இருந்தால் அது நான் தான் நான் தான் இன்னும் என்ன சரி பண்ணிக்கணுன்ற அந்த அந்த ஸ்ரீ வைஷ்ணவ குணம், அந்த உணர்வு அது இங்கே சொல்லப்படுகிறது. ஸோ நானே தான் நாயடுக அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நடுநாயகமாக ஆண்டாள் அங்கே அது வந்து இங்கே மிக சிறப்பான ஒரு ஒரு ஏற்றமுள்ள வரியாக காணப்படுகிறது. நடுநாயகமாக விளங்கும் இந்த பாசுரம், பிறரிடம் குற்றம் காணாமை, இதை தானே வந்து வையத்து வாழ்வீர்கள் என்றே சொல்றாங்க. பாகவதோத்த உத்தம பெண்ணும் ஆண்டாளும் பேசும் பொழுது அந்த பாகவத சம்பாஷணைகள் வந்து எவ்வளோ நல்லா இருக்கு. கூடியிருந்து குளிரணுங்கிறது எவ்வளோ முக்கியம், அதுதான் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. நான் மறப்பதற்கு முன்னால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் கவிதைகளோ உளவியலோ எழுதும் அழகியல் சில விஷயங்கள், பாட்டு, இது போன்ற தமிழ் இலக்கியம், ஆழ்வார் பாசுரம், தமிழ் ஆன்மீகம், கொஞ்சம் ஜோதிடம், இதெல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எல்லாரும் நிறையா சொன்னாலும் எனக்கு வந்து எப்போவாவது தான் ஞாபகம் வரும். பல பேர் இந்த ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, எவ்வளோ லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க பார்க்க கூட போகிறதில்ல, இல்லை அதை அதற்கான தேவைகள் இல்லாதவர்கள், நிறையா பணமும் நிறையா வசதியும் இருக்கிறவங்கள்ட்ட வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ ஒரு எளிமையான நம் போன்றவர்களும் வந்து நம்மளை நாமே சப்போர்ட் பண்ணும் பொழுது அதோட ரீச்சும் நல்லாயிருக்கும். அது முக்கியமான ஒரு விஷயத்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு சொல்லும். Maybe after the two K two and two K three, two K four, அப்போ என்ன சொல்லுன்னா, வெறும் ஸ்டேட்டஸும் மணியும் இல்லை ஒரு ஃபேம ஃபேமஸ் அப்படிங்கிறது தான் வந்து பீப்புள் விரும்புகிறாங்கன்னு இல்லை. விஷயம் நல்லா இருந்துச்சுன்னா சாமானியர்களையும் வந்து அவங்க வந்து அவங்களோட விஷயங்களையும் நிறைய இடத்துக்கு போக செய்வார்கள் என்கிற அந்த விஷயம் வந்து ஸ்லோவாக பரவணும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் தனுர் மாதம் பதினைந்தாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி.